உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். குறைஞ்ச காலத்துல 1000 சப்ஸ்கிரைபரை நம்முடைய தமிழ் கூடாரம் சேனல் அடைஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு காரணம் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கிற, ஆதரவு கொடுக்கிற நீங்க தான். அதுக்காக ரொம்ப நன்றி. மொபைல்ல மட்டுமே வீடியோ எடுத்து மொபைல்லையே எடிட் பண்ணி போட்டு இந்த அளவுக்கு 1000 சப்ஸ்கிரைபரும் 2000 வாட்ச் ஹவர்ஸும் வந்திருக்கிறது மிகப்பெரிய விஷயம். ரெண்டு முக்கியமான விஷயத்துக்காக தான் இந்த வீடியோ. இந்த சேனலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு சொன்னா ஒளிப்பதிவு கருவிகள், எடிட்டிங் கருவிகள், லைட்டிங்கு இது எல்லாத்தையும் வந்து நம்ம மேம்படுத்த வேண்டியதா இருக்கு. இந்த யூடியூப்புக்குள்ள வரும்போது யூடியூப்லேயே வருமானம் வந்துடும், இதெல்லாம் நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தது. ஆனா வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கவங்களே மாசம் 5000 கூட வராம படாத அவஸ்தைப்படுறாங்கன்னு. பொருளாதாரத்துக்காக நிறைய இடத்துல முயற்சி பண்ணோம், எங்கேயும் கிடைக்கல. அப்புறம் யோசிச்சோம், இந்த தமிழர்களுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த அரசியலுக்காக தான் நம்ம பேசுறோம், அதனால அவங்க கிட்டயே நம்ம போவோம், விருப்பம் உள்ளவர்கள் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் உங்ககிட்ட வந்திருக்கிறோம். அதனால என்ன செய்யலாம்னு யோசிச்சு கிரவுட் ஃபண்டிங் மாதிரி ஒன்று ஆரம்பிக்கலாம். ஒரு 50,000ல இருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் தேவைப்படும். 1 லட்ச ரூபா கட்ட முடியுமா அப்படின்னு தெரியல, அது ரொம்ப கஷ்டம் தான். வர்ற வரைக்கும் வந்தா முடிந்த வரைக்குமான பொருட்களை வாங்கலாமே அப்படின்னு சொல்லி தான் இந்த கிரவுட் ஃபண்டிங் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கிரவுட் ஃபண்டிங் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அதனோட லிங்க்கு கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. விருப்பமுள்ள உறவுகள் நீங்க அங்க போய் நம்முடைய சேனலுக்கு உங்களால முடிஞ்ச எவ்வளவுனாலும் சரி, கம்மியா இருந்தாலும் சிறுதுளி பெருவெள்ளம், அதை நீங்க நிச்சயம் கொடுக்கலாம். பல பேர் கொடுக்கும்போது அது கொஞ்சம் பெரிய தொகையா வந்து அது இந்த சேனலுக்கு மிகப்பெரிய உதவியா இருக்கும். பணமா கொடுக்கறதுல சிரமம் இருக்கு அப்படின்னு யாராவது நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட்ல என்னை தொடர்பு கொண்டா கமெண்ட்ல சொல்றோம். ரெண்டாவது விஷயம், மறக்காம இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோவை பலருக்கும் நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் அதை பார்த்துட்டு நிதி அளிக்கிறதுக்கு உதவியா இருக்கும். அடுத்த ஒரு முக்கியமான வேண்டுகோள் என்னன்னா, ஏற்கனவே யூடியூப் சேனல் நடத்துகிற சகோதரர்கள், நண்பர்கள், உறவுகள் யாராவது இந்த வீடியோவை பார்த்தா உங்களுடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல இந்த தமிழ் கூடாரம் சேனலை பத்தி ஒரு வரி எழுதுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட தமிழ் கூடாரம் சேனலை முழுமையா பாருங்க, எல்லா வீடியோவையும் பாருங்க. உங்களுக்கு நம்பிக்கை வந்ததுன்னு சொன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல தமிழ் கூடாரம் சேனலை பத்தி ஒரு வரி எழுதுங்க. உங்களுடைய சந்தாதாரர்களுக்கு அறிமுகப்படுத்தினீங்கன்னா அவங்க இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு பெரிய உதவியா இருக்கும். அது இந்த சேனல் வேகமா வளர்றதுக்கும் தன் சொந்த காலில் நிற்பதற்கும் மிகப்பெரிய உதவியா இருக்கும். தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழர் அரசியலுக்காகவும் ஏராளமான யூடியூப் சேனல்கள் இருக்கு. அதுல ஒரு சேனலாக, முக்கியமான சேனலாக நம்மளோட சேனல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இந்த தமிழ் கூடாரம் சேனலுக்கு உங்கள் ஆதரவு வேண்டும். நன்றி.